ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? kashmirல வின்டர் வர்றதுக்கு முன்னாடியே வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் சேகரித்து இந்த மாதிரி தாங்க storeroomல வந்து ஃபுல்லாக பரப்பி வச்சிடுறது. ஏன் இந்த மாதிரி பரப்பி வச்சுருக்கோம் அப்படின்னா, இந்த வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாமே 8 மாதத்துக்கு முன்னாடி வந்து எடுத்ததுங்க. kashmirஓட வெப்பநிலை காரணமாக தான் இந்த வெள்ளைப்பூடாக இருக்கட்டும் வெங்காயமாக இருக்கட்டும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நான் எப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இதுதாங்க storeroom. இந்த storeroomல தான் வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் பரப்பி வச்சிடுறது. சில பேர் வந்து இதை தொங்கவும் போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பரப்பி வச்சிடுறது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வெங்காயம் எல்லாமே kashmirல நம்ம வீட்டு தோட்டத்தில் பறிச்சது. நாங்கள் ஏன் இந்த மாதிரி பரப்பி வச்சுருக்கோம் அப்படின்னா, நம்ம வெங்காயத்தை பறிக்கிறோம்ல, அப்போ பறிக்கும்போது இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். வெங்காயம் மட்டும்தாங்க அறுவடைக்கு வந்து தயாராக இருக்கும். ஆனால் வெங்காயத்தாள் இருக்கு பாருங்க, இந்த வெங்காயத்தாளில் உள்ள ஈரப்பதம் வந்து அப்படியே இருக்கும். அப்படி நம்ம அறுவடை செஞ்ச வெங்காயத்தை பறிச்சுட்டு ஒன்னோட ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி கட்டி வச்சோம்னு வைங்களேன், இதுக்கு வந்து காற்று போக இடம் வேணும். காற்று போக இடம் இல்லாமல் ஒன்னோட ஒன்றா இறுகி அழுகி போயிடும். அப்படிங்கிற பட்சத்தில் தாங்க மொத்தமாக நாங்கள் எடுத்து இந்த மாதிரி பரப்பி வச்சிடுறது வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே. பொதுவாங்க kashmirல எல்லார் வீட்லேயுமே பரன் வந்து வச்சுருப்பாங்க. எதுக்காகனா இந்த மாதிரி வின்டர் வெஜிடபிளை கலெக்ட் பண்ணி சேர்த்து வைக்கிறதுக்காக தான். இல்லை, இந்த இடம் வந்து kashmirல இருக்கக்கூடிய நம்மளோட மர வீடுங்க. ஃபுல்லாகவே மரம் தாங்க. மரம், இந்த ஃப்ளைவுட்னு சொல்லுவோம்ல, ஃப்ளைவுட்டை வந்து போட்டு மர வீடு வந்து கட்டி வச்சுருக்கோம். இதுவுமே வந்து வின்டர் வெஜிடபிளை கலெக்ட் பண்ணுறதுக்கான இடம் தாங்க. இப்போ நவம்பர் வந்து வரவும் நாங்கள் என்ன செய்வோம்னா, இப்போ சருகு எல்லாம் காஞ்சிருச்சு, வெங்காயத்தாலும் காஞ்சிருச்சு, வெள்ளைப்பூடுலேயே அந்த சருகு எல்லாமே காஞ்சிருச்சு. kashmirல நவம்பர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நவம்பர் ஸ்டார்ட் ஆகவுமே நம்ம சேர்த்து வச்சிருக்க வெஜிடபிளுங்க வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் இந்த மாதிரி 10 10ஆவோ 20 20ஆவோ 30 30ஆவோ மொத்தமாக இந்த மாதிரி கட்டிடுவோம். ஒரு பெரிய கயிறை வச்சு கட்டி தொங்க வந்து விட்டுறது. வெங்காயம் வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் தொங்க விட்டுருவோங்க. தொங்க விட்டதுக்கு அப்புறமா இந்த மர வீடு இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் இந்த கீழே ஃபுல்லாக சுத்தம் பண்ணிடுறதுங்க. இப்படி தாங்க இங்கே ஒவ்வொரு வருஷமும் போயிட்டுருக்கு. நான் உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன், அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரிங்க உங்களுக்கான ஒரு முக்கியமான தகவலும் கூட இந்த வீடியோவில் இருக்குது. இப்போ நம்ம வின்டருக்காக சேர்த்து வைக்கிறோம்ல இந்த வெங்காயம் எல்லாம், அந்த வெங்காயத்துலையுமே ஒரு சில வெங்காயத்துல இருந்து கண்டு வந்து வளர ஆரம்பிக்கும். இதையுமே இங்கே உள்ளவங்க வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதை எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ கண்டு வளருது பார்த்தீங்களா இந்த வெங்காயம். இந்த வெங்காயத்தில் வெங்காயம் அவ்வளோக்கா இருக்காது. ஏன்னா இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிக்கும். பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் இதில் ஒன்றுமே இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா பாதி அழுகிருச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த அழுகின வெங்காயத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கண்டுகளோட எண்ணிக்கை வந்து ஒரு 8 அல்லது ஒரு 10 கிடைக்குங்க. இதையும் வேஸ்ட் ஆக்காம இப்போ டிசம்பர் மாதம் வெங்காயம் விதைக்கிற சேர்த்து விதைச்சி விட்டுறதுங்க. இதாங்க இதை வந்து ஒரு ரொட்டீன் ஒர்க்காக மாற்றி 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 பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நாங்கள் வெள்ளைப்பூட அங்கிட்டு கிடக்கிறது, நான் அதையுமே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இது வந்து kashmirல நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச வெள்ளைப்பூடு தாங்க. இப்போ இந்த வெள்ளைப்பூடு வந்து நம்ம அன்றாட தேவைக்காக இதில் இருந்து 1-2 எடுத்து யூஸ் பண்ணுறோங்க. இப்போ kashmirல நவம்பர் டிசம்பர் வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம் விதைக்கிறதுக்கான மாதம். அப்படி வரையில் வெள்ளைப்பூடு விதைக்கிறதுக்காக நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிற கொஸ்டின் வருது பாருங்களேன். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சருங்க. இப்போ இந்த வெள்ளைப்பூடு இருக்குது பாருங்களேன், இந்த வெள்ளைப்பூடுல இருந்து 1 கிலோ 2 கிலோ எடுத்து விதைப்புக்காகவும் மிச்சத்தை வந்து சமையலுக்காகவும் பயன்படுத்திக்கிறோம். இதில் இருந்தாங்க ரொட்டேஷன் வந்து மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருக்குது. நான் உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன், அதுக்காக தாங்க இந்த வீடியோ வந்து இன்னைக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.